ராம்கின்ற ஒரு ரெட்டிகாரோடைய நிறுவனத்துக்கிட்ட தாங்க இந்த மாநகராட்சியை வித்துட்டாங்க. வித்தது மட்டும் இல்லாம மேயர் பிரியா அவர்கள் வந்து இந்த நிறுவனத்துக்கு மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவாவே மாறி இங்க வந்து பிஎஃப் இஎஸ்ஐ எல்லாம் இருக்கு, லீவ் இருக்கு, ஜாப் செக்யூர்டா இருக்கு, அதே மாதிரி பத்து லட்சத்துக்கு காப்பீடு இருக்கு அப்படின்னு விளம்பரம் படுத்துறாங்க. இதற்கு சீமான் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது மாநகராட்சியை வச்சு ஐயாயிரம் கோடி வரி வசூல் பண்றீங்க, இந்த ஐயாயிரம் கோடி வரியை வச்சு நீங்க இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நிரந்தர பணியை கொடுத்திருக்கலாம், நீங்க சொன்ன அனைத்து சலுகைகளும் நீங்க அரசே செஞ்சிருக்கலாமே அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. இது நியாயம் தானே? இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, சென்னை மாநகராட்சியில உள்ள எல்லா ஜோன்லயும் பணிபுரியக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய எண்ணிக்கை சராசரியா ஒரு பதினஞ்சாயிரம் வச்சுக்கோங்க. இவங்களுக்கு மாதந்தோறும் இருபத்தி மூவாயிரம் கொடுத்திருக்கு அரசு. அதிகபட்சமா முப்பதாயிரம் வச்சா கூட மாசம் நாற்பத்தஞ்சு கோடி தான் செலவாகுது அரசுக்கு. ஆனா இவங்க அந்த நிறுவனத்துக்கிட்ட மாதம் இருநூத்தி எழுபது கோடின்னு வித்திருக்காங்கங்க. அப்போ கொள்ளை அடிக்கிறது தான் உங்க கொள்கை முடிவான்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு சீமான். அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு காவல்துறையை ஏவி ஒப்பந்த கூலிகளை அடிச்சு விரட்டிட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் கூலி படத்தை போய் பார்த்துட்டு ரிவ்யூ கொடுக்குது இந்த பாசிச அரசுன்னு கடுமையா சாடிருக்காருங்க. ஆனா இந்த மக்களையும் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதாவது கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா ஒரு நல்லாட்சி வரைவு திட்டத்தை வச்சுக்கிட்டு உங்களுக்காக தொடர்ந்து போராடிட்டு இருக்கிற ஒரு மனுஷனை நீங்க தூக்கி தெருவுல போட்டீங்க. அப்புறம் யார் வந்து சாராய வியாபாரியாவும் கார்பரேட் முதலாளியாவும் இருக்கிறாங்களோ அந்த திமுக அதிமுகவே நீங்க ஆட்சியில உட்கார வச்சு அழகு பார்த்தீங்க. இப்ப அவங்க உங்களை தூக்கி தெருவுல போட்டாங்க. அதனால இனியாவது மக்களுக்காக பணிபுரியக்கூடிய நேர்மையான தலைவரான சீமான் அவர்களுக்கு ஓட்ட போடுங்க. அட்லீஸ்ட் நம்மளுடைய எதிர்கால சந்ததியினராவது நல்லா வாழ்ந்துட்டு போட்டோம்.